உன்னை மறந்து அவனை நினைக்கிறது என்னைக்கோ அது அரை நிமிஷம், அரை நிமிஷ நேரம் மட்டாகிலும் உன் சரண கமலாலயத்தில் நினைக்கணும்னாரு. நான் 40 நாளாக சாமியவே நினைக்கிறேன், அதான் டூப்பு. அரை நிமிஷம் மனப்பூர்வமாக இறைவனை நினைக்கிற சக்தி நமக்கு வந்தால் அதுதான் பக்தி. அது வர வேண்டும் என்றால் கோயிலுக்கு தான் நீ போகணும். ஏன்னா கோவில் தான் அந்த சூழ்நிலை சரியாக இருக்கணும். வீட்டில் சாப்பிட்றதுக்கு ஒரு ரூம் வச்சுருக்கீங்க, படுக்கிறதுக்கு ஒரு ரூம் வச்சுருக்கீங்க, குளிக்கிறதுக்கு ஒரு ரூம் வச்சுருக்கீங்க. குளிக்கிற ரூமில் சாப்பிட்றீங்களா? இல்லையே. படிக்கிற ரூமில் குளிக்கிறீங்களா? இல்லை இல்லை. அது அந்தந்த இடத்துல தான். அது மாதிரி படிப்பதற்கு சில இடத்துல உட்காந்தா தான் முடியும். ஏன்னா சில பேர் தரையில் உட்காந்து சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்பாங்க, சில பேர் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருப்பாங்க, சில பேர் கையில் வச்சுக்கிட்டே தின்னா தான் தின்ன மாதிரி இருப்பாங்க. அது ஈடுபாடு வேணும். ஏன்னா எந்த இடத்துல மனம் லைக்கும் நமக்கு தான் தெரியும், அடுத்தவருக்கு தெரியாது. திருவனந்தபுரத்துக்கு பேச போன போது தினமும் காலையில் எழுந்த உடனே நான் பாட்டு எல்லாம் சொல்லுவேன். திருவெம்பாவை, திருப்பாவை எல்லாத்தையும் சொல்லிட்டு வருவேன். அபிராமி அந்தாதி எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் அத்தனை பாட்டும் சொல்லிகிட்டு இருப்பேன். சரி, குளிச்சுட்டு வந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்தேன். சொல்கிறேன் சொல்கிறேன், ஒரு வரி கூட ஞாபகம் வரலைங்க. சத்தியமாக ஒரு வரி கூட ஞாபகமே வரல. ஈசன் அடி போற்றி, அடுத்த வரி மறந்து போச்சு. என்னடா இது, இத்தனை நாளாக நம்ம கரதல பாடமாக சொல்லிகிட்டு இருந்தோம், எதை சொன்னாலும் ஞாபகம் வரலையேன்னு பார்த்தேன். அப்புறம் அங்கேருந்து எழுந்து இந்த பக்கம் போய் உட்காந்து அத்தனை ஞாபகம் வருது. காரணம் என்ன? அந்த இடத்துல ஏதோ ஒரு சக்தி இருக்குது, அந்த இடத்துல ஏதோ ஒரு சக்தி இருக்குது, இந்த இடத்துல இல்லை. அதே மாதிரி படிக்கிறது, ஒரு இடத்துல உட்காந்து படித்தா நல்ல மண்டையில் ஏறும், வேறு இடத்துல போய் உட்காந்து படித்தா ஏறாது. ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டா திருப்தியாக இருக்கும். அதே மாதிரி கோயிலுக்கு போனால் அப்போ நமக்கு அது திருப்தி, மண்டையில் ஏறும், வியாதி போயிடும். வியாதியாக இருந்தால் கூட நீ கோயிலுக்கு போகாமல் நடக்கிறேன்னு போய்ப்பார், நடக்க வைப்பா ஆண்டவன், நடக்க வைப்பா.